வணக்கம். நம்ம வாழ்க்கையில நிறைய முடிவுகள் எடுப்போங்க. அந்த முடிவுகள் எடுக்கும் பொழுது அவசரம் இல்லாம பொறுமையா யோசிச்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த முடிவுகள் எல்லாமே நன்மையில முடியும். இதே நம்ம வந்து அவசர அவசரமா ஒரு முடிவை எடுக்கிறோம் அப்படின்னா அது வேஸ்டா பாழாகி தான் போகும். அதனால எடுக்கிற ஒரு முடிவுகள்லயா அவசரம் காட்டாம இருக்கிறது ரொம்ப நல்லது. இதை தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு குட்டி கதையை பார்க்கலாங்க. ஒரு குதிரை வண்டிக்காரன் ஒரு வண்டி நிறைய தேங்காய்களை ஏத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கிறான். வந்துட்டு இருக்கும்போது ஒரு குறுக்கு சந்து வருது. குறுக்கு சந்து வந்தா அந்த வழியில போனா அவன் போக வேண்டிய இடம் வருமா அப்படிங்கிறது அவனுக்கு தெரியல. அப்ப அங்க ஒரு பையன் நிக்கிறான். உடனே அவன்கிட்ட பார்த்து, தம்பி இந்த பக்கம் போனா ஊர் வருமா அப்படின்னு சொல்லி கேக்குறான். அப்ப அவன் சொல்றான், வரும் சார் அப்படின்னு சொல்லி சொல்றான். குதிரை வண்டிக்காரன் கேக்குறான், ஊர் போய் சேர்றதுக்கு எவ்வளவு நேரம்ப்பா எடுக்கும் அப்படின்னு கேக்குறான். நீங்க மெதுவா போனீங்கன்னா பத்து நிமிஷத்துல போயிடலாம், வேக வேகமா போனீங்கன்னா அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த குதிரை வண்டிக்காரனுக்கு கோவம் வந்துருது. அது எப்படிப்பா வேக வேகமா போனா அரை மணி நேரம் ஆகும், நான் கிண்டல் பண்றியா அப்படின்னு சொல்லி கேக்குறான். போய் தான் பாருங்களேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்றான். இவனும் அந்த கோவத்திலேயே என்ன பண்றான், வேகமா வண்டி எடுத்துட்டு வேகமா போறான். போனா அந்த போற இடத்துல கொஞ்சம் கல்லும் பாறைகளுமா இருக்குது. அவன் வேக வேகமா போனதுல என்ன ஆயிடுது, வண்டி கவுந்து தேங்காயெல்லாம் கொட்டி விழுந்தது. உடனே அவன் அதெல்லாம் வண்டியை நிமித்தி காயெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு அவன் வந்து ஊர் போய் சேர்றதுக்கு அரை மணி நேரம் ஆயிடுது. பார்த்தா அப்புறமா தான் அந்த பையன் சொன்னதான காரணம் வந்து அவனுக்கு புரியுது. அப்பதான் வந்து அவன் யோசிக்கிறான். இந்த கதையில சொன்ன மாதிரி நம்ம அவசர அவசரமா எடுக்கிற முடிவுகள் எல்லாமே கொட்டி கவிழ்த்துருங்க. அதனால பொறுமையா யோசிச்சு நிதானமா எடுக்கிற முடிவுகள் நம்மளுக்கு எல்லாமே நன்மையில முடியும். அவசரமா எடுத்து ஒண்ணும் நம்ம சாதிக்க போறது இல்லை. பொறுமையா யோசிச்சு முடிவு எடுக்கிறதுனால நம்மளுக்கு எதுவும் நஷ்டம் ஏற்பட போறது இல்லை. அதனால யோசிச்சு பொறுமையா நிதானமா எந்த முடிவும் எடுத்தீங்கன்னா எல்லாம் நன்மையில முடியும். முயற்சி செஞ்சு பாருங்களேன். நன்றி.